இன்றைக்கி பருப்பு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டம்ளரால் நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க.
நான் இதை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா காய விடுங்க. நல்லா காஞ்சதும் சீரகம் போட்டு தாளிக்கணும். சீரகம் போடுங்க. கூடவே கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் இடித்து வச்ச பூண்டு இதையெல்லாம் போட்டு நல்லா இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு நாலு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று அதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கி வரும்போது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் இதில் முன்னாடியே முந்திரி நம்ம நெய்யிலே போட்டிருந்துருக்கலாம், நான் மறந்துட்டேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் முந்திரி போட்டுக்கோங்க. நான் இப்போ போட்டு நல்லா இது கூட வெங்காயத்து கூட நல்லா வணக்கிக்கிறேன். வணக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயத்துக்கு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளி நல்லா பழமாக பார்த்து பொடியாக நறுக்கி இது கூடவே சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வணக்கி கொஞ்சமாக நல்லா குழஞ்சி வந்திருக்கும் போது நீங்கள் அரிசி ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை நல்லா சேர்த்து விட்டு உப்பு சரியாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்ட்டு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் வரமிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நான் வரமிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் வரமிளகா மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அரிசியை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம ரெண்டு டம்ளர் மொத்தமாக அரிசி ஒன்றரை டம்ளர், அரை டம்ளர் பருப்பு, ரெண்டு டம்ளர் அரிசினே கணக்கு எடுத்திங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம ஒரு நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுக்கோங்க. குக்கரை மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு இறக்கிக்கோங்க. குக்கரை ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம சுவையான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க.